அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு பகவானினுடைய பயிற்சி தான் மிக பெரிய அளவில் நம்பிக்கையையும் முன்னேற்றத்தையும் ஏழரை சனியில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்கக்கூடிய வேளையில் பக்கபலமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் இந்த வேளையில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் நிறைவாக துவங்குகிறதுங்க திருக்கணிதத்தின்படி. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்குகிறது. எனவே இந்த தருணத்துல ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் கூட அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை முற்றிலுமாக கலைத்து விடுகிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். ஏனென்றால் இதே வேளையில் ஜென்மராசிக்குள் சனி நுழையக்கூடிய இந்த தருணத்துல ஜென்மராசியை விட்டு விலகுகிறாருங்க. ராகு விரயஸ்தானத்திற்குள் செல்கிறார். ஒரு வகையில் ராகு விரயஸ்தானத்தில் இருப்பது அமோகமான யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக நுழைகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. கேது ஆறிற்கு வருவது அமோகமான யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. ராசிக்கு மிகவும் அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியவராக நிச்சயமாக மோட்சக்காரகரான கேது பார்க்கப்படுகிறார். எனவே அவர் யோகஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் குரு பகவானும் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. வருடத்தின் துவக்கத்தில் மூன்றில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதி பிப்ரவரி நான்காம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று தைரியஸ்தானத்தில் வலுவாக பெற்றிருக்கிறார். மே மாதத்தில் இருந்து வலுவாக சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு பகவான் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவருமாகவும் இருக்கிறார். வானியல் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக பொதுவாகவே ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அற்புதமான நன்மைகளை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய அர்த்தாஷ்டகஸ்தானம், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் தான் நுழைகிறாருங்க ராசியின் அதிபதியான குரு பகவான். அதே வேளையில் யோகஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் அமர்கிறார். எனவே ஏழரை சனியில் விரய சனி முடிந்து ஜென்ம சனி துவங்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படக்கூடிய விரய செலவுகளை மிக அற்புதமாக சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் மாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக குரு மற்றும் கேதுவின் அமைப்பு அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிக்கல்கள் அனைத்தும் முற்றிலும் விலக்கப்பட்டு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சற்று சிரமம் ஜென்மசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் ஏற்பட்டாலும் கூட அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் குரு அமருகிறார். அதே வேளையில் கேதுவும் அமருவது நிச்சயம் இரட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் மீன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடம் ஆகிய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். குரு பகவானினுடைய சுப பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் அஷ்டம தோஷங்கள் பாதிப்புகள் அனைத்துமே முற்றிலுமாக தவிடுபடியாக்கப்படுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் எந்த விதமான தடையும் சிக்கலும் இல்லாமல் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கும். பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், தோஷங்கள் போன்றவை விலகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருந்த தடைகள் முற்றிலுமாக விலகும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக தந்தை வழி உறவு முறைகளிடம் இருந்த மனக்கசப்பும் சங்கடமும் நீங்கி மிக சிறப்பாக அவர்களிடையே ஒற்றுமை பிறப்பதற்கான முதன்மையான யோக பலன்கள் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலான சங்கடங்கள் சிக்கல்கள் அனைத்துமே விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக பெறுவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் குரு. அதோடு மட்டுமல்லாது ஐந்தாம் பார்வை பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தின் மீது பதிகிறது. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடம் சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தான பார்வை தொழிலை வலுப்படுத்தக்கூடிய பத்தாம் இடம் கர்மஸ்தானத்தில் பதிவதால் இந்த தருணத்தில் உங்களுடைய சிந்தனையில் இருக்கக்கூடிய திட்டங்கள் அனைத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செயல் வடிவம் கொடுப்பதற்கான யோகமும் உன்னத அனுபவத்தை பெறுவதற்கான வாய்ப்பு ஜென்மசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் குரு நிறைவாக பெற்று தருவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் பல மடங்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. இதுவே முதன்மையான யோகத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு பெற்றுத் தருகிறது என்பது ஒரு வகையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றத்தை அள்ளி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குருவினுடைய ஒன்பதாம் பார்வை விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் பதிகிறது. ஒன்பதாம் பார்வை விரயஸ்தானத்தில் பதிவதால் சுப விரயங்கள் நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு எளிதில கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை இந்த வேளையில் உருவாக்குகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்துமே விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல திட்டங்களை அதிரடியாக செயல்படுத்தலாம். எதை செய்தாலும் அதை கனக்கச்சிதமாகவும் துல்லியமாகவும் கணக்கிட்டு செம்மையான முறையில செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை இந்த தருணத்தில் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுகஸ்தானத்தில் வந்திருப்பதால் பெண்மணிகள் தடையை சந்தித்து வந்த பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடை தாமதமின்றி மிக சிறப்பாக நீங்கள் நினைத்தபடியே உங்களுக்கு கையில் வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக குரு அள்ளி கொடுக்கிறார். பெண்மணிகள் சொந்த காலில் நிற்கக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. குடும்பத்திலும் சரி, தொழில், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் பெண்மணிகளினுடைய ஆளுமை நிறைவாக அமைவதோடு மிக பெரிய சவால் நிறைந்த காரியங்களை கூட சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் அதை தெளிவான மனநிலையுடன் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை சுகஸ்தானத்தில் அமரக்கூடிய குரு பெண்மணிகளுக்கு அள்ளி கொடுக்கிறார். எனவே பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்குகிறது. இதிலும் குறிப்பாக ஜென்மசனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உருவாக்குகிறது என்பதுதான் குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்குவதற்கு முன் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானின் ஆலயமாக கருதக்கூடிய ஆலங்குடி திருத்தலம் சென்று ஒரு முறை குரு பகவானை தரிசித்து வாருங்கள். அப்போது தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள், பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி உங்களை வந்து எளிதில் சேர்வதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும் என்பதில் திட்டவட்டமாக சந்தேகமே இல்லை.